அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற விவசாய நிலம் விற்பனைக்கு கொடுக்குறாங்க. mayiladuthurai மாவட்டம் தரங்கம்பாடி தாலுக்காவில் புஞ்சை அந்த கிராமத்தில் தான் இப்போ நம்ம பார்க்குற இந்த விவசாய நிலம் அமைந்துள்ளது. மொத்தம் அஞ்சு ஏக்கர் இருக்குது. குழி கணக்கில் சொன்னால் ஆயிரத்தி ஐநூறு குழி வரும். சென்ட்டு கணக்கில் சொன்னால் ஐநூறு சென்ட்டு வரும். ஒரு குழி ரேட் வந்துட்டு நாலாயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபா சொல்கிறாங்க. ஒரு ஏக்கர் வந்துட்டு பன்னெண்டு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரரூவா சொல்கிறாங்க. கொஞ்சம் கம்மி பண்ணி பேசிக்கலாம். Free E B service with bore செட்டோட இப்போ நம்ம பார்க்குற இந்த விவசாய நிலம் அமைந்துள்ளது. ரோடு வசதியும் இருக்குது, மண் ரோடாக இருக்குது. தார் ரோடு போட்டு கொடுத்துருவாங்க பஞ்சாயத்தில். வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். நம்ம ரியல் எஸ்டேட் ஏஜென்ட்டு தான். கமிஷன் பேசிஸில் தான் இடம் வாங்குறது விற்கிறதெல்லாம் செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். மயிலாடுதுறையிலேருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் தொலைவில் இப்போ நம்ம பார்க்குற இந்த விவசாய நிலம் வருது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். தொலைபேசியின் வீடியோவில் கொடுத்துருக்கேன். நன்றி, வணக்கம்.